ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 644. ஓம் பக்தார்த்தம் தக்தஹஸ்தகாய நமக. பக்தருக்காக கையை தீயினுள் விட்டவருக்கு நமஸ்காரம். ஒரு தினம் பாபா மசூதியில் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் தமது கையை செருகி விட்டார். கை தீ புண்ணாகி கொண்டிருந்தது. ஷியாமா பின்புறம் வந்து அவரை துணியிலிருந்து இழுத்து விட்டு அவர் ஏன் அப்படி செய்தார் என கேட்டார். எங்கோ ஒரு இடத்தில் ஒரு கொல்லனுடைய உலைக்களத்தில் தாயின் இடுப்பில் இருந்த சிறு குழந்தை தவறி உலையில் விழுந்து விட்டது. உடனே அதை காப்பாற்றி விட்டேன் என பதிலளித்தார். அந்த குழந்தையை தமது கையை ரணமாக்கிக் கொள்ளாமல் பாபாவால் காப்பாற்றி இருக்க முடியும். ஆனால் ஏன் ரணமாக்கிக் கொண்டார்? தம் பக்தரும் அணுக்க தொண்டரும் தொழுநோயால் பீடிக்கப்பட்ட பாகோஜி சிந்தை என்பவருக்கு தமக்கு சேவை செய்து மன நிறைவும் ஆன்மீக வளமும் பெற செய்ய வேண்டும் என்பதே அவருடைய நோக்கம். பாகோஜி தினமும் ரணமாகி விட்டிருந்த பாபாவின் கையில் நெய் தடவி கட்டுப்போட்டு வந்தார். தீப்புண் நன்றாக ஆறிய பின்பு கூட அவர் அந்த சேவையை விடவில்லை. பாபாவும் தடுக்கவில்லை. ஸ்லோகம் 645. ஓம் பக்த பராகதயே நமக. பக்தர்களுக்கு நல்ல கதியை அளிப்பவருக்கு நமஸ்காரம். தம்மை அண்டி வரும் பக்தர்கள் வரும்போது என்ன நிலையில் எந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்பதை பாபா அசட்டை செய்வதில்லை. தம்மை அண்டி வரும் பக்தர்களுக்கு ஆன்மீக நலன்கள் பெறுவதுதான் லட்சியம் என்பதை வெளிக்காட்டாமல் நேரடியாக அவர்களது விருப்பங்களை அறிந்து கொள்ளும் தன்மையுடன் பாபா வரவேற்கிறார். மனிதனுக்கு அஸ்திவாரமாக இருப்பது இந்த பௌதீக உடலும் அதன் உறுப்புகளே என்றும், அதன் மேல் ஆன்மீக மாளிகை எழுப்ப முற்படுவதற்கு முன் அதன் தேவைகளை கவனிக்க வேண்டும் என்றும், அது ஒன்றே வாழ்க்கையின் குறிக்கோள் என்றும் பாபா உணர்ந்திருந்தார். பாபாவிடம் ஒரு நிவாரணம் பெற்றால் அது ஒரு பன்முனை பரிசு. தமது அமானுஷ்யமான சக்திகளை உபயோகித்து துயர் துடைக்கும் போது பாபாவின் பக்தனின் உள்ளத்தில் அவரிடம் பிரமிப்பையும் மதிப்பையும் நிரம்பச் செய்து அவனுடைய நன்றி உணர்ச்சியையும் பெருமையையும் எழச் செய்து விடுகிறார் என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபா எவ்வாறு பக்தர்களையும் அவர்களை அறியாமல் நல்ல கதி கிடைக்கும் வழியில் நடத்துகிறார் என விரிவாக எழுதியுள்ளார். ஸ்லோகம் 646. ஓம் பக்தவச்சலாய நமக.
பக்தர்களிடம் பேரன்பு கொண்டவருக்கு நமஸ்காரம். வத்ச என்றால் பசுவின் கன்றுக்குட்டி. ஒரு பசு தன் கன்றிடம் வைத்திருக்கும் தாயன்புக்கு இணையாக வேறு எந்தவித அன்பும் இருக்க முடியாது. தகிக்கும் வெயில் வேளையில் விவசாயியால் கட்டப்பட்டு பாரம் தாங்காமல் இரண்டு மாடுகள் கஷ்டப்படுவதை விண்ணுலகிலிருந்து பார்த்துவிட்ட காமதேனு கண்ணீர் உகுத்தது. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இருந்தாலும் ஏதாவது ஒரு குழந்தை கஷ்டப்படுவதை கூட ஒரு தாயால் சகித்துக் கொள்ள முடியாது. தாயன்பு வாத்சல்யம் அத்தகையது. அப்படி இருக்க ஒரே மகன் ராமன் வனம் சென்ற போது தாய் கோசலையின் மனம் என்ன பாடுபடும் என பரதன் தன் அன்னை கைகேயிடம் கேட்பதாக ஸ்ரீமத் ராமாயணத்தில் காணப்படுகிறது. உலகுக்கே அன்னை போன்ற சாயிநாதன் தம் குழந்தைகளான எல்லா பக்தர்களிடம் வாத்சல்யம் என்ற தாயன்பை காட்டுகிறார். ஸ்லோகம் 647. ஓம் பக்த மானசவாசினே நமக. பக்தர்களின் உள்ளத்தில் வசிப்பவருக்கு நமஸ்காரம். எங்கும் எல்லா ஜீவன்களில் உள்ளும் அந்தராத்மாவாக இருப்பது ஒரே பரமாத்மனே. அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை பெற்றுவிட்ட பாபாவும் தாம் எல்லோருடைய இதயங்களிலும் ஆத்மாவாக இருப்பதாக கூறுகிறார். பாபாவிடம் பலவித நலன்கள் பெற்ற பக்தர்கள் எப்போதும் பாபா பற்றிய நினைவிலேயே இருப்பார்கள். அவருடைய அபார கருணை பற்றி எண்ணுவார்கள். ஏதோ கஷ்டங்கள் வரும்போது ஏற்கனவே பலருக்கு உதவி இருப்பதை அறிந்து மேலும் பலர் தங்களுக்கும் அவர் உதவி தங்கள் குறைகளை தீர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் பாபாவையே நினைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆகவே ஏற்கனவே நலன்கள் பெற்ற, நலன்கள் பெற வேண்டும் என்று எதிர்பார்க்கும், அதை தவிர பாபாவை பற்றி செவியுற்று படித்து அவருடைய மகத்துவத்தால் ஈர்க்கப்பட்ட என பலவித பக்தர்களின் உள்ளங்களில் பாபா குடிகொண்டு உள்ளார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.